இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு கடலை மாவை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியான அந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாவை இப்படி லேசாக வறுத்து விட்டுருங்க. இப்படி வறுக்கும் போதே இந்த மாவோட வாசனை வர ஆரம்பிச்சிரும். கையில் எடுத்து தொட்டு பாருங்க, நல்லா சூடாகவே இருக்கும் மாவு. இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறமா ஜல்லடையில் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு ஜலிக்கும் போது ஒரே நேரமாக எல்லா மாவும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் மாவு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய இந்த கடலை மாவு ஸ்வீட்டுக்கு நீங்கள் மாவு இந்த மாதிரி சலிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஸ்வீட் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு கெட்டிகள் விழுகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மாவு எல்லாமே சலிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாவை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சூடான மாவோட நீங்கள் வந்து ஸ்வீட் செய்யக்கூடாது. இப்போ இந்த மாவை இப்படி கையில் எடுத்து பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தால் இதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னுமே ஸ்டவ் ஆன் பண்ணலை. ஒரு டைம் இந்த மாதிரி பால் மாவு ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து கெட்டி விழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மாவை நீங்கள் இப்படி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாலோட சேர்த்து இந்த கடலை மாவை கலந்து கொடுக்கும்போது பாருங்கள், சீக்கிரமாகவே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவுனா 1.25 கப் அளவுக்கு இனிப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு தேவைப்பட்டால் கூட 1/4 கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுமே இந்த கடலை மாவில் நல்லா தண்ணி விட்டுருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கை விடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் கூடுதலாக வேணும்னா மற்ற பொருட்கள் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்ததுமே இந்த ஸ்வீட்டில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த ஸ்வீட்டில் சேர்க்கறதுக்காக 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்து இதை வந்து மிக்சி ஜாரில் 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பாலை வந்து இப்போ இந்த ஸ்வீட்டில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. குங்குமப்பூ சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலரும் கொடுக்கும். உங்களுக்கு குங்குமப்பூ சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கேசரி கலர் பொடி கூட லைட்டாக எல்லோ கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த முந்திரி பருப்பை அரைச்சதை இந்த ஸ்வீட்டோட சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்வீட்டுக்காக நான் மொத்தத்துக்கே 5 ஸ்பூன் நெய் தாங்க பயன்படுத்தியிருக்கேன்.
இப்போ கடலை மாவு ஸ்வீட் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கடலை மாவு ஸ்வீட்டு இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையில் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அந்த ஸ்வீட்டு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.